வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். பாஜக கூட்டணிக்குள்ள விஜய் வர போறாரா? விஜய் பாஜக பாசிச ஆட்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணாரு. மோடியை வந்து கச்சத்தீவு குறித்து மோடியை கிரிட்டிசைஸ் பண்ணாரு. திடீர்னு இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு பாஜக கூட்டணி பக்கம் போக போறாரா அப்படின்னு சில கேள்விகள் உருவாயிருக்கு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்களோடு தொடர்ந்து தொடர்பில் இருக்கக்கூடிய நபர் விஜய். அது மட்டும் இல்லாம காங்கிரஸை எப்போதுமே விஜய் விமர்சனம் பண்ணது கிடையாது. காங்கிரஸ் மேல விஜய்க்கு தனி பாசம் கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க உருவாக்கப்பட்டவர் தான் விஜய் தவெக அப்படின்னு எனக்கு சில டவுட்ஸ் இருக்கு. இந்த நேரத்துல தான் பாஜக கூட்டணி பக்கம் விஜய் போக போறாரு அப்படின்னு சில பேர் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாஜக மேலிடம் விஜய் கூட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, இது குறித்து ஆலோசனை நடத்துறதுக்காக தான் அண்ணாமலை டெல்லி போயிருக்காரு, டெல்லியில முகாமிட்டிருக்காரு அப்படின்னு ராஜகோபாலன் இருக்காருல்ல, டெல்லியில இருந்து ராஜகோபாலன், அவரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. விஜய் உடனான கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜகோபாலன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெரிவிச்சிருக்காரு. இப்பதான் என்னுடைய நான் முன்னாடி சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல கொஞ்சம் நம்பிக்கை வருது. ராஜகோபாலனே சொல்லிட்டாரு அப்படின்னா டெஃபினட்டா பாஜக tvk கூட்டணி இருக்காது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ராஜகோபாலன் பாஜக கூட்டணிக்குள்ள விஜய் வரது கன்ஃபார்ம்னு சொன்னா அது நடக்க வாய்ப்பே கிடையாது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்க சுப்ரீம் கோர்ட்டை இப்போ அப்ரோச் பண்ணியிருக்காங்க. உயர்நீதிமன்ற மதுரை கிளை இவர்களுக்கான முன்ஜாமீனை தள்ளுபடி பண்ணாங்க. இப்ப இதன் காரணமாக உச்ச நீதிமன்றத்தில் புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. அது ஒய் பிளஸ் ஆகவோ இல்லை இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல்லாக ஒரு செய்தி வெளிவந்துச்சு. அதை உள்துறை அமைச்சகம் மறுத்திருக்காங்க. விஜய்க்கு இப்போ வழங்கக்கூடிய ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படியே தொடரும் அப்படின்னு ஹோம் மினிஸ்ட்ரி தெரிவிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஒலியை விட, சவுண்டை விட ஆறு மடங்கு வேகமாக போகக்கூடிய புதிய ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள டிஆர்டிஓ சோதனை செய்ய இருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? சவுண்டை விட ஆறு மடங்கு வேகமாக போகக்கூடிய மிசைல், ஹைப்பர்சோனிக் மிசைல் இந்த வருஷத்துக்குள்ள நம்ம டெஸ்ட் பண்ண இருக்கோம். இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதல் இருக்குல்ல, அதை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ட்ரம்ப் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? இருபது கண்டிஷன்ஸை ஹமாஸுக்கு போட்டிருக்காரு. இருபது கண்டிஷன்ஸ். இந்த இருபது கண்டிஷன்ஸை நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க, இந்த போர் முடிவுக்கு வரும், இஸ்ரேல் உங்க மேல தாக்குதல் நடத்த மாட்டாங்க அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இப்போ ஹமாஸ் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, இந்த இருபது கண்டிஷன்ஸ்ல சில ஆட்சேபனை இருக்கு, சில கண்டிஷன்ஸ்ல எங்களால் வந்து உடன்பட முடியாது அப்படின்னு ஹமாஸ் தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், நம்ம கலந்து பேசலாம், எந்தெந்த கண்டிஷன்ஸ்ல பிரச்சனை, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கான்வர்சேஷன் பண்ணலாம் அப்படின்னு ஹமாஸ் அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதுல முதல் கண்டிஷன் என்ன அப்படின்னா, இஸ்ரேலிய பணைய கைதிகளை எந்த நிபந்தனையுமின்றி ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் ட்ரம்ப்புடைய ஃபர்ஸ்ட் கண்டிஷன். அந்த கண்டிஷன்ஸுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க ஹமாஸ். இதை தான் நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்கிறோம். எப்போவோ அந்த பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணியிருந்தாலே இந்நேரம் இஸ்ரேலு அட்டாக்கை நிப்பாட்டியிருப்பாங்க. ஆனால் பிடிச்சி வந்த அந்த பணைய கைதிகளை எக்காரணம் கொண்டும் நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க ஹமாஸு. அதனால தான் இஸ்ரேலு அவங்க அவங்களுடைய தாக்குதலை நிப்பாட்டவே இல்லை. பார்ப்போம் இந்த விவகாரத்தில் என்ன ப்ராக்ரஸ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.